ஜெபம் பண்ணுவோம். மகா பரிசுத்த நிறைந்த பரமபிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். எங்கள் நல்ல பிதாவே, உம்முடைய அன்புக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. உம்முடைய எல்லையில்லாத உம்முடைய சிநேகத்திற்காக ஸ்தோத்திரம் பிதாவே. உம்முடைய பாதுகாவலுக்காக உம்முடைய வழிநடத்தலுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் பிதாவே, சென்று போனதான பகல் முழுதும் அடியிலோடு கூட வந்து பாதுகாத்து வழிநடத்தின மேலான கிருபைக்காகவும் உம்முடைய பாதுகாவலுக்காகவும் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே ஸ்தோத்திரம். எங்கள் பிதாவே, இந்த ஆசீர்வாதமான அந்த வேளையும் கூட காண கிருபை செய்து இந்த வேளையிலும் அடியார்கள் உம்முடைய சமூகத்தில் கடந்து வரத்தக்கதாகவும் எங்கள் பிதாவை முன்னோக்கி வேண்டல் பண்ணக்கூடியதான மகிமையான பாக்கியத்தையும் கூட தேவதாமை கட்டளையிடற்காகவும் ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே ஸ்தோத்திரம். எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா தாவே ஸ்தோத்திரம். அடியார்கள் ஒரு மனதோடு ஊக்கமாக விசுவாசத்தோடு ஜெபம் பண்ண வேண்டியதான கிருபைகளை தேவரீர் அளவில்லாமல் அதிகம் அதிகமாக கட்டளையிடும்படியாக உனக்கு எண்ணிக்கிறோம் கர்த்தாவே. எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா தாவே, அவரவருக்கும் தேவையான நன்மைகள், விடுதலை, ஆசீர்வாதங்களை தேவதாமே அளவில்லாமல் அதிகம் அதிகமாக அருளி செய்யும்படியாக உனக்கு கெஞ்சுறோம் கர்த்தாவே. எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா தாவே, ரட்சிக்கப்படாதான ஜனங்கள் பாவங்களிலிருந்தும் பாவ சாபங்களிலிருந்தும் பூர்ணமான விடுதலை பெற்றுக் கொள்ளத்தக்கதாக மகிமையான ரட்சிப்பு நிகழ்ச்சி நடப்பிக்கும்படியாக உனக்கு எண்ணிக்கிறோம் கர்த்தாவே. எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா தாவே, பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளாதான நல்ல பிதாவே உம்முடைய பிள்ளைகளுக்கு இறங்கி எங்கள் பிதாவை பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ள என்றதான பரிசுத்தம் தங்களுடைய ஜீவியத்தில் உண்டாகத்தக்கதாக தேவதாமே கிருபை செய்யும்படியாக உனக்கு கெஞ்சுகிறோம். எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா தாவே, இன்னும் நோய்களோடு வியாதிகளோடு ஜனங்களுக்கு இறங்கி நோய்களை குணமாக்கி வியாதிகள் சொஸ்தப்படுத்தி பேய் பிசாசுகளை துரத்தி வல்லமையாக கிரியை செய்து உம்முடைய திருநாமத்தை மகிமைப்படுத்தியுள்ளோம். எங்கள் பிதாவே, ஒவ்வொருடைய நோக்கங்களும் வாஞ்சைகளும் பூர்ணமாக நிறைவேற்றப்படத்தக்கதாக தேவதாமே கிருபை செய்யும்படியாக உனக்கு கெஞ்சுகிறோம் பிதாவே. எங்கள் பிதாவே, ஒவ்வொரு ஜபத்திற்கும் தேவதாமே செவி சாயத்து கேட்டு எங்கள் பிதாவே ஜபத்திற்கு தக்கதான பலன் அருளி செய்ய முடியாது கெஞ்சுகிறோம். எங்கள் பிதாவே, அடையோட ஜபம் தடையில்லாமல் உம்மிடம் வந்து சேரத்தக்கதாக தேவதாமே கிருபை செய்ய முடியாது எங்கள் கர்த்தாவே. எங்கள் பிதாவே, அவரவருக்கும் தேவையான உலக பிரகாரமான நன்மைகள், ஆவிக்குரிய பிரகாரமான நன்மைகள், ஆசீர்வாதங்கள், சரீர பிரகாரமான நன்மைகளையும் தேவதாமை அளவில்லாமல் அதிகம் அதிகமாக கட்டளையிடும்படியாக முன்னோக்கி கெஞ்சுகிறோம். எங்கள் பிதாவே, எங்கள் அப்பா அதிகமான பாடுகள், பிரயாசங்கள், கண்ணீர், வேண்டல் விண்ணப்பத்தின் மூலமாக எங்கள் பிதாவே சாட்சியப்பட்ட பாடு நிமித்தமாக தேவதாமை இறங்கி அளவிட முடியாத ஆசீர்வாதங்கள் கட்டளையிடும்படியாக கெஞ்சுகிறோம். இந்த வேளையில் இந்த மத நிலைமை இல்லாத பேதையான ஏழை அடியான் மேலும் தேவதாமை கிருபையாக இருந்தாலும் மீதியான ஒவ்வொரு ஆரன் பாங்கள் கூட இருந்தாலும் வல்லமையாக கிரியை செய்தாலும் திருநாமத்தை மகிமைப்படுத்தியுள்ளோம். குற்றங்களையும் குறைகளையும் கிருபையாய் மனையறங்கி மன்னித்தள்ளும். கிருபையாயிரும் இரக்கமாயிரும் அன்பாயிரும் தயவாயிரும் மீட்பர் இயேசு நாமத்தில் ஜெபங்கேளும் எங்கள் அன்பு நிறைந்த பரமபிதாவே, ஆமென். அல்லேலூயா ஸ்தோத்திரம். அல்லேலூயா ஸ்தோத்திரம். யாவரும் ஆண்டவரே துதிப்போம். ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். இயேசுவே உம்மை துதிக்கிறோம். பிதாவே உம்மை துதிக்கிறோம். அல்லேலூயா ஸ்தோத்திரம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 59ஆம் அதிகாரம் 1வது வசனம். இதோ ரட்சிக்க கூடாதபடிக்கு கர்த்தருடைய கை குறுகி போகவும் இல்லை, கேட்கக்கூடாதபடிக்கு அவருடைய செவி மந்தமாகவும் இல்லை. இதோ ரட்சிக்க கூடாதபடிக்கு கர்த்தருடைய கை குறுகி போகவும் இல்லை, கேட்கக்கூடாதபடிக்கு அவருடைய செவி மந்தமாகவும் இல்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
தேவனாய கர்த்தர் அவர் நம்ம எல்லாரும் ரட்சிக்கப்பட்டவர்களாக, பாவ மன்னிப்பாக விடுதலை பெற்றுக் கொண்டவர்களாக, பரிசுத்தவான்களாக தேவனுக்கு பிரியமான அனுபவத்தோடு காணப்பட வேண்டும் என்பதை தேவனாய கர்த்தர் அவர் விரும்பின தேவனாகவே காணப்பட்டார். அதன் மூலமாக அவர் எல்லாரையும் ஒன்று போல சிநேகித்து, எல்லாரையும் ஒன்று போல நேசித்து, எல்லாரையும் தம்முடைய சொந்த பிள்ளைகளாக மாற்றப்பட வேண்டும் என்பதாக விரும்பி அவர் என்ன செய்தார்? பாவத்திலிருந்து பூர்ணமான மன்னிப்பாக விடுதலை பெற்றுக் கொள்ள வேண்டும் என்பதாக விரும்பி அவர் பரலோகத்தின் மகிமை எல்லாத்தையும் விட்டுவிட்டு இந்த பூலோகத்திலே அவர் அவதரித்தார். நமக்காக நாம் செய்த ஒவ்வொரு பாவங்களுக்காக அக்கிரமங்களுக்காகவும் அவர் இந்த உலகத்திலே பாடுபட வேண்டியிருந்தது, அடிக்கப்பட வேண்டியிருந்தது. அதன் மூலமாக அவர் பாடுபட்டார், அடிக்கப்பட்டார், ரத்தம் சிந்தி ஜீவனை கொடுத்து தேவர் விசேஷமான ரட்சிப்பையும் பாவ மன்னிப்பாக விடுதலையும் அவர் ஆயத்தமாக்கி தருகிறார். ஆகவே அந்த விசேஷமான பாவ மன்னிப்பாக அந்த ரட்சிப்பை உலகத்தில் காணப்படுகிறதான சகல ஜனங்களும் சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும் என்பதை அவர் எதிர்பார்த்து ஒவ்வொரு நாளும் கிரியை செய்து கொண்டே காணப்படுகிறார். ஆனால் ஒரு கூட்டமான ஜனங்கள் என்ன நினைக்கிறார்கள்? தங்களுக்கு ரட்சிப்பு கிடைக்காது, தங்களுக்கு பாவ மன்னிப்பு விடுதலை கிடைக்காது, நான் இத்தனை வருஷமாக விதமாக காணப்படுகிறேன், ரட்சிப்புக்காக காத்திருக்கிறேன், எனக்கு ரட்சிப்பு கிடைக்காது என்பதாக அதிகமான ஜனங்கள் அவிசுவாசம் கொள்கிறவர்களாக காணப்பட்டு அந்த ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள தகுதியற்றவர்களாகவே காணப்பட்டு கொண்டே காணப்படுகிறார்கள். ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பட்சபாதம் இல்லாமல் எல்லாரையும் ஒன்று போல சிநேகிக்கிறவராக காணப்பட்டு எல்லாரையும் ரட்சிக்கும்படியாகத்தான் அவர் பரலோகத்தின் மகிமையை எல்லாத்தையும் விட்டு விட்டு இந்த பூலோகத்தில் அவதரித்தார். இப்பொழுதும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அகில லோக ஜனங்களையும் ரட்சிக்கும்படியாக அவர் தம்முடைய கையை அவதமாக நீட்டிக்கொண்டே காணப்படுகிறார். அவர் ஒருபோதும் குறுக்கவே இல்லை. ஆனால் ஜனங்கள் தான் என்ன செய்கிறார்கள்? அவிசுவாசம் கொள்கிறார்கள் காணப்பட்டு அவர்கள் தான் என்ன செய்கிறார்கள்? ரட்சிப்புக்கு தூரம் போன அனுபவத்தோடு காணப்பட்டு கொண்டே காணப்படுகிறார்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒரு சில ஜனங்களுக்கு தான் ரட்சிப்பை கொடுக்கும்படியாகவும் ஒரு சிலருடைய ஜெபத்தை தான் கேட்கும்படியாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து விரும்பவே இல்லை. அவர் எல்லாருடைய ஜெபத்தையும் கேட்டு, எல்லாருடைய பாவ அறிக்கையையும் கேட்டு, எல்லாருடைய உடன்படிக்கையும் பொருத்தனைகளையும் கேட்டு அவர் ஒவ்வொருடைய பாவங்கள் அக்கிரமம் மன்னிக்கும்படியாகத்தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ரத்தம் சிந்தி ஜீவனை கொடுத்ததும் அவருடைய சித்தமாகவும் காணப்படுகிறது. ஆகவே நாம் என்ன செய்யக்கூடாது? அவிசுவாசம் கொள்கிறவர்களாக காணப்படவே கூடாது. நம்ம எல்லாருமே சந்திக்கும்படியாக ரட்சிக்கப்படும்படியாக தான் அவர் பரலோகத்தின் மகிமை எல்லாத்தையும் விட்டு விட்டு இந்த பூலோகத்தில் அவதரித்தார். ஆகவே தாங்கள் இன்னும் ரட்சிக்கப்படாமலும் பாவமன்னிப்பாய் விடுதலை பற்றிக் கொள்ளாமலும் காணப்படுகிற தடை என்ன என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்த தடை என்ன என்று பார்க்கும்போது அது தங்களுடைய பாவமும் அக்கிரமும் தான் தடை என்பதை ஒவ்வொருவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆகவே ரட்சிக்கப்படாமல் ரட்சிப்புக்கு தடையாக்கிறதான அந்த தடை என்ன என்றால் தங்களுடைய பாவமும் அக்கிரமும் தான் என்பதாக அடுத்த வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. வாசிங்கள், இரண்டாம் வசனம். உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினையை உண்டாக்குகிறது என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய அக்கிரமங்கள் தான் நம்முடைய ஆண்டவராக இயேசு நம்மை ரட்சிக்கப்படாமல் காணப்படும்படியாக தடைப்படுத்துகிறதாகவே காணப்படுகிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மகா பரிசுத்தமுள்ளவராக காணப்படுகிறார். அவர் அதன் மூலமாக அவர் என்ன செய்கிறார்? பாவமான இடத்திலே அவர் கிரியை செய்ய முடியாது. அவிசுவாசம் உள்ளதான இடத்திலேயும் பாவம் உள்ளதான இடத்திலேயும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவால் கிரியை செய்யவே முடியாது. அதே பிரகாரமாக தான் தங்களுடைய பாவங்களும் அக்கிரமங்களும் காணப்படுமையானால் நிச்சயமாகவே ஆண்டவர் ரட்சிக்க கூடாதபடிக்கு அவருடைய கை குறுகி போனதாகவே காணப்படும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவால் ரட்சிக்க கூடாததான அனுபவத்தோடு காணப்படும். ஆகவே தங்களுடைய அக்கிரமங்கள் தான் காரணம் என்பதை நாம் ஒவ்வொரு உணர்ந்து கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்லாமல் உங்கள் பாவங்களை அவர் உங்களுக்கு செவி கொடாதபடிக்கு அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய பாவங்கள் தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவினுடைய ஜெபத்தை கேட்காமல் அதை தடைப்படுத்தக்கூடியதாகவே காணப்படுகிறது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இப்பொழுது ரட்சிக்கும்படியாக கையை நீட்டிக்கொண்டு காணப்படும் போது அதிகமான ஜனங்களை பார்க்கும்போது பாவத்தை விட மனதற்றவர்களாக காணப்பட்டு அவ்விதமாக காணப்பட்டு கொண்டே காணப்படுகிறார்கள். நாம் ஒரு உதாரணமாக பார்க்கும்போது ஒரு ஆழமான ஒரு சேற்றிலே ஒரு நபர் காணப்படுகிறார் என்று வைத்துக் கொள்வோம். அந்த சேற்றில் காணப்படுவதான அந்த மனுஷரை தூக்கி எடுக்க வேண்டுமேயானால் ஒரு நபர் கரையில் நின்று கொண்டு என்ன செய்ய வேண்டும்? தன்னுடைய கையை நீட்டி அதுமாக அந்த நபரை பிடித்து வெளியே இழுக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த நபரால் வெளியே வர முடியும். அல்லாமல் அந்த நபரானது தூரமாக நீங்கி காணப்படுவாரே ஆனால் அவராலே தூக்கி எடுக்க முடியாது. அப்போ என்ன செய்ய வேண்டும்? இரண்டு கைகளும் சேர்ந்துதான் தூக்கப்பட வேண்டியது இருக்கிறது. அதே பிரகாரமாக தான் பாவ சேற்றில் காணப்படுவதான ஜனங்களும் அந்த பாவ சேற்றிலிருந்து பூர்ணமான விடுதலையை மீட்கப்பட்டு விடுவிக்கப்பட்டு வெளியே வர வேண்டும். ஆனால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவருக்கு தெரியும், அவர் கையை நீட்டிக்கொண்டே தான் காணப்படுகிறார். ஆனால் அதிகமான ஜனங்களோ அவருக்கு கை கொடுக்காதவர்களாம் காணப்பட்டு பாவத்தை விட மனதற்றவர்களாம் காணப்பட்டு ரட்சிக்கப்பட மனதற்றவர்களாம் காணப்பட்டு கொண்டே காணப்படுகிறார்கள். ஆகவே அவ்விதமாக தங்களுடைய பாவங்களை விட மற்ற மனதற்றவர்களாக, அக்கிரமங்களை விட மனதற்றவர்களாக காணப்படுவார்களே ஆனால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவால் ரட்சிக்கப்பட முடியாது, ரட்சிப்பை அளிக்க முடியாது, அவர்களுடைய ஜெபத்தையும் அவரால் கேட்க முடியாது. ஆகவே நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் ரட்சிக்க கூடாதபடிக்கு நம்முடைய பாவங்கள் அக்கிரமங்கள் தான் தடை என்பதை நாம் ஒவ்வொரு உணர்ந்து கொள்ள வேண்டும். உணர்ந்து கொண்டு அந்த பாவ அறிக்கையோடு பொருத்தனையோடு ஆண்டவரே இதுவரையிலும் பாவம் செய்து கொண்டான காணப்பட்ட ஆண்டவரே, இனிமேல் பாவம் செய்ய மாட்டேன் ஆண்டவரே, என்னோட பாவங்களை மன்னிக்க வேண்டும், என்னோட அக்கிரமங்களை மன்னிக்க வேண்டும் என்பதாக சொல்லி ஜெபம் பண்ணும்போது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து எல்லாருடைய ஜெபத்தையும் கேட்கிறவர் போல அவருடைய ஜெபத்தையும் கேட்கக்கூடிய தேவனாக காணப்படுகிறார். கேட்கிறது அதமாக அறிக்கை பண்ணுகிறது மாத்திரமில்லாமல் அறிக்கை பண்ணி விட்டு விலகிறவர்களாம் காணப்படுவார்களே ஆனால் நிச்சயமாகவே அவருடைய ஜெபத்தை அவர் கேட்கக்கூடிய தேவனாகவே காணப்படுகிறார். இன்னும் நாம் பார்க்கும்போது வாசிங்கள், 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை வாசிங்கள்.
நாம் எதை கேட்டாலும் அவர் நமக்கு கொடுக்கிறார் என்று நாம் அறிந்திருந்தோமே ஆனால் அவர்.
போதும். நாம் எதை கேட்டாலும் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்று நாம் அறிந்திருந்தோம் ஆனால் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் எதை கேட்டாலுமே அவர் நமக்கு செவி கொடுக்கிற தேவனாகவே காணப்படுகிறார். நாம் உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களானாலும் சரி, உலக பிரகாரமாக தாங்கள் தரித்திரர்களாக ஒன்று மற்றவர்களாக காணப்படுகிறோமா, அதற்கான ஆசீர்வாதத்தை தாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் அதற்கு உலக பிரகாரமான ஆசீர்வாதம் கேட்கும் போது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அதை கொடுக்கிறார். அது மாத்திரமல்லாமல் சரீர பிரகாரமாக நோய்களினாலும் வியாதினாலும் பிடிக்கப்பட்டு காணப்படுகிறோமா, அதற்காக நாம் என்ன செய்ய வேண்டும்? ஜெபம் பண்ண வேண்டும், ஆண்டவரிடமாக கேட்க வேண்டும். கேட்கும் போது அவர் என்ன செய்கிறார்? நோய்கள் வியாதிகள் விடுதலை தருகிறார். அது மாத்திரமல்லாமல் சமாதானம் பெற்று சந்தோஷம் இருக்கிற ஜனங்களுக்கு கூட அவர் தெய்வீக சமாதானத்தையும் தெய்வீக சந்தோஷத்தையும் கொடுக்கிற தேவனாக காணப்படுகிறார். இன்னும் ரட்சிப்புக்காக ஜெபம் பண்ணும் போது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்ன செய்கிறார்? ரட்சிப்பை கொடுக்கிறார். பரிசுத்தாவின் அபிஷேகத்தை காத்திருக்கிறதான ஜனங்களும் அவரிடமாக கேட்கும் போது அதற்கேற்றதான சுத்திகரிப்பின் அனுபவத்தை தந்து அவர் என்ன செய்தார்? பரிசுத்தப்படுத்துகிற தேவனாகவே அவர் காணப்படுகிறார். அப்பொழுது நாம் எதை கேட்டாலும் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார். ஆனால் யாருக்கு தான் செவி கொடுக்கிறார்? பாவத்தை விட்டு விலகி, பாவ வழிகளை விட்டு விலகி, அக்கிரம வழிகளை விட்டு விலகினதான ஜனங்களுக்கு தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து செவி கொடுக்கிறார். ஆகவே நாம் எதை கேட்டாலும் நமக்கு ஒரு செவி கொடுத்து பலனளிக்க வேண்டும் என்கிறதான அந்த பாக்கியமான அனுபவத்தை சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும். ஆனால் நம்மிடத்திலே பாவம் இருக்கக்கூடாது, அக்கிரமங்கள் இருக்கக்கூடாது. அவ்விதமாக காணப்பட்டால் மாத்திரம்தான் நம்முடைய ஜெபமானது தடையில்லாமல் அவரிடமா போய் சேரும், தடையில்லாமல் அவரிடத்திலிருந்து நமக்கு பலன் வரும். ஆகவே நாம் என்ன செய்ய வேண்டும்? ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளாமல் காணப்படுகிற ஜனங்கள் தாங்கள் ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள தடை தங்களுடைய பாவமும் அக்கிரமம் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது தங்களுடைய பாவங்கள் அக்கிரமங்களையும் அறிக்கை பண்ணி ஜெபம் பண்ணி இனிமேல் செய்ய மாட்டேன் என்பதாக சொல்லி ஜெபம் பண்ணும் போது ஆண்டவராக JESUS CHRIST என்ன செய்கிறார்? அவருடைய ஜெபத்தை கேட்டு அவர்களுக்கு செவி கொடுக்கிற தேவனாகவே காணப்படுகிறார். ஆனால் இனி அவருடைய செவி அவர் ஜனங்களுடைய ஜெபத்திற்கு செவி கொடுக்காதான காலம் ஒன்று வரப்போகிறது. அந்த காலத்தில் நாம் எவ்வளவுமாக அழுது புலம்பி ஜெபம் பண்ணினாலும் ஆண்டவராக JESUS CHRIST அந்த ஜெபத்தை கேட்கவே மாட்டார். நாம் எவ்விதமாக சத்தமாக ஜெபம் பண்ணினாலும் ஆண்டவராக JESUS CHRIST அந்த ஜெபத்தை அவர் கேட்கவே மாட்டார். அது காணப்படும் போது நாம் நமக்கு நிர்பந்தமான நிலைமையாகவே காணப்படும். ஆகவே நாம் என்ன செய்ய வேண்டும்? இப்போது கிருபையின் காலமாக இந்த நாட்களிலே நாம் அழுது புலம்பி ஜெபம் பண்ணி பாவ மன்னிப்பாய் விடுதலை பெற்றுக் கொள்ள வேண்டும். அதுமாதிரி காணப்படும் ஜனங்கள் தான் ஆண்டவராக JESUS CHRIST நிச்சயமாகவே ரட்சிக்கப்பட முடியும். இன்னும் நாம் பார்க்கும்போது வாசிங்கள், எசேக்கியேல் தீர்க்கதரிசி புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தை வாசிங்கள். எசேக்கியேல் தீர்க்கதரிசி புஸ்தகம்.
ஆகையால் நானும் உக்கிரத்தோட காரியத்தை நடத்துவேன். என் கண் தப்ப விடுவதில்லை, நான் இறங்குவதில்லை. அவர்கள் மகா சத்தமாய் என் செவிகள் கேட்க கூப்பிட்டாலும்
அவர்கள் மகா சத்தமா என் செவிகள் கேட்க கூப்பிட்டாலும்
அவர்களுக்கு நான் செவி கொடுப்பதில்லை என்றார்.
அவர்களுக்கு நான் செவி கொடுப்பதில்லை என்பதாக ஆண்டவராக தேவன் சொல்கிறார். இப்பொழுது கிருபையின் காலமாக ஆண்டவராக JESUS CHRIST எல்லாரையும் ரட்சிக்கும்படியாக, எல்லாரோட ஜெபத்தையும் கேட்கும்படியாக ஆண்டவராக JESUS CHRIST கிருபையாக காணப்படுகிறார். இப்பொழுது தங்களுடைய பாவங்களை அறிக்கை பண்ணி இனிமேல் செய்ய மாட்டேன் என்பதாக சொல்லிக்கொண்டு பாவத்தை விட்டு விலகினதான ஜனங்களை ஆண்டவர் எப்பேற்பட்ட பாவியா இருந்தாலும் சரி, எவ்வளவு வயது முதிர்ந்ததான ஜனங்களானாலும் சரி, அவர் பட்சபாதம் இல்லாமல் அவர் கிரியை செய்யக்கூடிய தேவனாகவே காணப்படுகிறார். நாம் மற்ற ஜனங்களை அவர் ரட்சிக்கவில்லையா? எல்லாரையும் அவர் ரட்சிக்கிறார். அப்ப தங்களை ஏன் ரட்சிக்கவில்லை ஆண்டவர்? தங்களுடைய பாவம் தான் தடை என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும், விசுவாசிக்க வேண்டும். அப்பொழுது என்ன செய்ய வேண்டும்? பாவங்களை விட்டு விலகி, அக்கிரமங்களை விட்டு விலகி நாம் உடன்படிக்கை பண்ணி பொருத்தனை பண்ணி ஜெபம் பண்ணினால் எல்லாருடைய பாவங்களை மன்னிப்பார், எல்லாருடைய அக்கிரமங்களை மன்னித்து அவர் ரட்சிக்கக்கூடிய தேவனாக காணப்படுகிறார். இப்பொழுது அழுது புலம்பி ஜெபம் பண்ணினால் மாத்திரம்தான் ஆண்டவராக JESUS CHRIST ஜெபத்தை கேட்பார். ஆனாலும் கிருபையின் காலமாகிய நாட்கள் முடிந்து போகுமையானால் நாம் எவ்விதமாக சத்தமாக கூப்பிட்டாலும் ஆண்டவர் அதற்கு செவி கொடுக்கவே மாட்டார். ஒருவேளை ஆபத்து வரக்கூடிய சூழ்நிலையானாலும் சரி, சடுதியாக ஆபத்து வரும்போது அல்லது நோய்கள் வியாதினால் பிடிக்கப்பட்டு காணப்படும் போது நாம் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுவோம், ஆண்டவரை இறங்க வேண்டும், இந்த ஆபத்தை அணுகக்கூடாது என்பதாக சொல்லி ஜெபம் பண்ணும் போது ஆண்டவராக JESUS CHRIST அந்த ஜெபத்திற்கு செவி கொடுக்க மாட்டார். ஏனென்று பார்க்கும்போது அவர்கள் அதுவரையிலும் பாவம் செய்கிறவர்கள் காணப்பட்டு, அதுவரையிலும் தேவனுக்கு பிரியமான அக்கிரம கிரியைகள் செய்கிறவர்கள் காணப்பட்டு, அந்த நோய்கள் வியாதிகள் வந்த உடனே அல்லது ஆபத்து வந்த உடனே அவதமாக ஆண்டவர் நோக்கி கூப்பிடும் போது ஆண்டவர் அந்த ஜெபத்திற்கு செவி கொடுக்க மாட்டார். அப்பொழுது சடுதியாய் ஆபத்து வரும், எப்பொழுது வரும் என்று யாருக்குமே தெரியாது. அப்பொழுது காணப்படும் போது அந்த வேளையிலே ஆண்டவராக JESUS CHRIST நம்மை பாதுகாக்க வேண்டுமே ஆனால் நாம் என்ன செய்ய வேண்டும்? இப்பொழுது தங்களுடைய அக்கிரமங்களை பாவங்களை விட்டு விலகினால் மாத்திரம்தான் ஆண்டவராக JESUS CHRIST ஜெபத்தை கேட்கிற தேவனாகவே காணப்படுகிறார். அல்லாமல் தாங்கள் அதுமாக வயது சென்ற பிறகு ரட்சிக்கப்படலாம் என்பதாக சொல்லிக்கொண்டு கிருபையின் நாட்கள் அதுமாக கடந்து போகுமையானால் நாம் எவ்விதமாக சத்தமாக சொல்லி கூப்பிட்டாலும் எவ்விதமாக உடன்படிக்கை பண்ணி ஜெபம் பண்ணினாலும் ஆண்டவராய் JESUS CHRIST அந்த ஜெபத்திற்கு செவி கொடுக்கவே மாட்டார். அது மாத்திரமல்லாமல் ரட்சிக்கப்படாமல் காணப்படும் போது இந்த உலகத்தை விட்டு கடந்து போவார்களே ஆனால் அவர்கள் பரலோக ராஜ்யம் பிரவேசிக்காமல் காணப்படுவார்களே ஆனால் இந்த உலகத்திலே அசுத்த ஆவிகளாக அலைந்து திரிகிறவர்களாக காணப்படுவார்களே ஆனால் அவர்களுக்கு வரக்கூடியதான சமாதான கேடு எந்த விதமான குறையுமே இருக்காது. அதிகமான சமாதான கேடு பிடித்தவர்களாக காணப்படுவார்கள். அதிகமான சமாதான கேடு பிடித்து அங்குங்குமாக அலைந்து திரிவார்கள். அப்பொழுது அவரை நோக்கி கூப்பிடுவார்கள், ஆண்டவரே எனக்கு ஒரு தடவை இரக்கம் செய்ய வேண்டும், ஒரு தடவை எனக்கு இரக்கம் செய்ய வேண்டும், என்னை விடுவிக்க வேண்டும் என்பதாக சொல்லி அவர்கள் கூப்பிட்டாலும் ஆண்டவராய் JESUS CHRIST அந்த வேளையிலே அவர்களுடைய ஜெபத்தை கேட்க மாட்டார். அது மாத்திரமா அவர்கள் அதன் பிறகு பார்க்கும்போது நியாய தீர்ப்பு அடைவார்கள். ஆண்டவராய் JESUS CHRIST அவர்கள் செய்கிறதான பாவங்களை குறித்து அவர் ஒவ்வொன்றாக நியாயம் தீர்ப்பார். நியாயம் தீர்க்கும் போது அவரை நோக்கி பயந்து அவர்கள் என்ன செய்வார்கள்? ஆண்டவரை நோக்கி கூப்பிடுவார்கள். ஆண்டவரே எனக்கு இரக்கம் செய்ய வேண்டும், ஒரு தடவை என்னோட பாவங்களை மன்னிக்க வேண்டும், ஒரு தடவை இரக்கம் செய்ய வேண்டும், ஒரு தடவை தப்பிக்கொள்ள வேண்டும் ஆண்டவர் என்பதாக சொல்லி கூப்பிடுவார்கள். ஆனால் ஆண்டவராய் JESUS CHRIST அன்றைக்கு உக்கிர கோபத்தோடு அவர் நியாயஸ்தலத்தில் உட்கார்ந்து அவர் நியாயம் தீர்ப்பார். அப்பொழுது யாருடைய வேண்டுதலை கூப்பிடுதலையும் அவர் கேட்கவே மாட்டார், செவி கொடுக்கவே மாட்டார். அது மாத்திரமல்லாமல் நரகத்திலே தள்ளுவார். நரகத்தில் தள்ளும் போது சாகாத புழுக்கள் தங்களுடைய சரீரத்தை துளைக்கும் போது அதனால் வரக்கூடியதான வேதனை, அது மாத்திரமில்லாமல் அணையாத தீயினால் வரக்கூடியதான அந்த வேதனை, அந்த வேதனை எல்லாம் கூடும் போது இவர்கள் என்ன செய்வார்கள்? ஆண்டவரை நோக்கி கூப்பிடுவார்கள். கூப்பிடும் போதோ ஆண்டவர் அவருடைய ஜெபத்திற்கு அவர் செவி கொடுக்கவே மாட்டார். ஆகவே அவர் செவி கொடுக்காதான காலம் வரப்போகிறது. அந்த காலத்திற்கு முன்னதாக இப்பொழுது நாம் அழுது புலம்பி ஜெபம் பண்ணினால் ஆண்டவர் JESUS CHRIST ஜெபத்தை கேட்கிற ஜீவனுள்ள தேவனாகவே காணப்படுகிறார். இன்னும் நாம் பார்க்கும்போது ஒரு ஐஸ்வர்யவான் லாசருங்கிறதான ஒரு மனுஷர் காணப்பட்டார்கள். அவர் காணப்படும் போது பார்க்கும்போது லாசரு என்ன செய்தான்? மரித்து அடக்கம் பண்ணப்பட்டான். ஆனால் அவனோ அவனுடைய ஆத்மா தேவதூதர்களால் அவன் அந்த ஆபிரகாமுடைய மடியிலே கூட்டி சேர்க்கப்பட்டது. அதே பிரகாரமாக ஐஸ்வர்யவானும் மரித்தான். ஆனால் ஐஸ்வர்யவானுடைய நிலைமையை பார்க்கும் போதோ பாதாளத்திலே அக்னியினாலே அதுமாக வேதனைப்படக்கூடிய நிர்பந்தமான நிலைமை உண்டானது. அப்பொழுது ஐஸ்வர்யவான் என்ன ஆபிரகாமை நோக்கி கூப்பிட்டான்? ஒரு சொட்டு தண்ணீருக்காக அவன் ஆபிரகாமை நோக்கி கூப்பிட்டான். ஆனாலோ ஒரு சொட்டு தண்ணீர் கூட கிடைக்கவே இல்லை. அந்த கூப்பிடுதலுக்கு, அந்த ஐஸ்வர்யவானுடைய கூப்பிடுதலுக்கு அங்கே செவி கொடுக்கவில்லை. அதே பிரகாரமாக தான் நாம் அக்னியிலே அவதமாக எரிந்து கொண்டு காணப்படும் போது, நரக அக்னியிலே காணப்படும் போது நாம் ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டால் ஆண்டவர் நமக்கு செவி கொடுக்கவே மாட்டார். அந்த ஐஸ்வர்யவானை பார்க்கும்போது ஒரு சொட்டு தண்ணீருக்கு தான் அவன் கேட்டான். ஆனாலோ ஒரு சொட்டு தண்ணீர் கூட கிடைக்கவில்லை. அப்பொழுது நரகத்திலிருந்து தப்பித்துக் கொள்ளும் என்பதாக சொல்லி ஜெபம் பண்ணும் போது ஆண்டவர் கேட்பார் என்று பார்க்கும்போது கேட்கவே மாட்டார். ஆகவே அவர் செவி கொடுக்காதான காலம் வரப்போகிறது. அந்த காலத்திற்கு முன்னதாக, கிருபை நாட்களுக்கு முன்னதாகவே இப்பொழுது நாம் அழுது புலம்பி ஜெபம் பண்ணி ரட்சிப்பை பெற்றுக் கொள்ள வேண்டும். ஆண்டவராய் JESUS CHRIST இப்பொழுது பட்சபாதம் இல்லாமல் எல்லாரையும் ரட்சிக்கும்படியாக அவர் எதிர்பார்த்து கிரியை செய்து கொண்டே காணப்படுகிறார். அவருடைய கை ஒருபோதும் குறுகி போகவில்லை. ஆகவே நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய அக்கிரமங்களும் பாவங்களும் தான் தடை என்பதை உணர்ந்து கொண்டு அக்கிரமங்களை பாவங்களை விட்டு விலகும்படியாக ஜெபம் பண்ணி
பாவ மன்னிப்பாய் விடுதலை பெற்றுக் கொள்ள வேண்டும். ஆகவே கேட்டதான வார்த்தைகளை விசுவாசித்து அவரவரும் தங்களுடைய நிலைமையில கண்டுபிடித்துக் கொள்ள வேண்டும். ஆண்டவர் JESUS CHRIST எல்லாரோட ஜெபத்தை கேட்கக்கூடியவர் தான். ஆனால் தடை என்ன என்று பார்க்கும்போது அது தங்களுடைய பாவங்களும் அக்கிரமங்கள் தான் தடை என்பதை உணர்ந்து கொண்டு பாவங்கள் அக்கிரமங்களை விட்டு விலகி இனிமேல் செய்ய மாட்டேன் என்பதை சொல்லி ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் JESUS CHRIST எப்பேற்பட்ட பாவிகளை ரட்சிக்கிறார். எப்பேற்பட்டதான அக்கிரமங்கள் செய்திருந்தாலும் ஆண்டவர் JESUS CHRIST ரட்சித்து பரிசுத்தப்படுத்துகிறார். முடிவிலே பரலோக கூட அவர் கூட்டி சேர்க்கிறார். ஆகவே கேட்டதான வார்த்தைகளை விசுவாசித்து அவரவர் தங்களுடைய பாவங்கள் அக்கிரமங்களை கண்டுபிடித்து உணர்ந்து ஜெபம் பண்ணுவோம். கர்த்தர் தாமே நம்ம அனைவரையும் அளவில்லாமல் அதிக அதிகம் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம் பண்ணுவோம்.
மகா பரிசுத்த இருந்த பரமதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். எங்கள் நல்ல பிதாவே, உம்முடைய அன்புக்காக உம்முடைய அன்பின் செயல்களுக்காக உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரம் கர்த்தாவே. இந்த காத்திருப்பு ஆராதனை ஆரம்பம் முதல் முடிவில் கூட பாதுகாத்தற்காய் ஸ்தோத்திரம், நடப்பித்த கிரியைகளுக்காய் ஸ்தோத்திரம், பாதுகாத்த பாதுகாவலுக்காய் ஸ்தோத்திரம், அளித்த ஆசீர்வாதங்களுக்காகவும் ஸ்தோத்திரம் கர்த்தாவே ஸ்தோத்திரம். எங்கள் பிதாவே, எங்கள் நல்ல பிதாவே ஸ்தோத்திரம், அப்பாதாவே ஸ்தோத்திரம். எங்கள் பிதாவே தேவரீர், எங்கள் பிதாவே சகல ஜனங்களும் ரட்சிப்பாகிய பாவ மன்னிப்பாய் விடுதலை சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும் என்பதாக விரும்பியும் எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம் அப்பாதாவே ஜனங்கள் பாவத்தினாலும் அக்கிரமத்தினாலும் பிடிக்கப்பட்டவர்களாக காணப்படும் போது எங்கள் பிதாவே தேவரை ரட்சிப்பை அளிக்க முடியாதுங்கிறதான உணர்வு உண்டாக ஒரு கணக்கிற்கம் செய்ய முடியாக உனக்கு கர்த்தாவே. அதற்கென்று தங்கள் பிதாவே சுத்திர அப்பாத பாவங்கள் அக்கிரமங்களை விட்டு விலகத்தக்கதாக எங்கள் பிதாவே சுத்திர அப்பாத உடன்படிக்கை அனுபவத்தோடு எங்கள் பிதாவை மூலமாக கடந்திரத்தக்கதாக தாம் அனுக்கிரகம் செய்ய முடியாக உனக்கு கர்த்தாவே. தேவரை பட்சபாதம் இல்லாமல் எல்லாரும் ஒன்று போல சிநேகிக்கிறவராக நேசிக்கிறவராக காணப்பட்டு பட்சபாதம் இல்லாமல் ஒவ்வொருடைய வேண்டுதலையும் கேட்கிறவராக காணப்பட்டு ஒவ்வொரு ரட்சிக்கிற தேவனாக இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே ஸ்தோத்திரம். எங்கள் பிதாவே அதன்படியே ஒவ்வொருவருக்கும் தேவையான விடுதலைகளையும் ஆசீர்வாதங்களையும் ரட்சிப்பின் அனுபவங்களையும் பரிசுத்த ஜீவித அனுபவங்களையும் தேவன் தாம் ஒவ்வொருக்கும் அருளி செய்ய முடியாக உனக்கு கெஞ்சுறங்க தாவே. எங்கள் தேவனே சோதரி அப்பா தாவே சோதர கிருபையின் காலமாகிய நாட்களிலே எங்கள் தாவே சோதர அப்பா பாவங்கள் அக்கிரமங்களை விட்டு விலகி உம்மிடமாக கூப்பிடும் போது தேவனை செவி கொடுக்கிற தேவனாக இருக்கிறதுக்காகவே ஸ்தோத்திரம். எங்கள் தாவே சோதர அப்பா, எங்கள் தாவே சோதர எங்கள் நல்ல தேவனே கிருபையின் நாட்கள் முடிந்த பின்பு எங்கள் தாவே சுந்தர அப்பாதாவே இந்த உலகத்தை விட்டு கடந்து போன பின்பு எங்கள் தாவே விதமாக நல்ல ஒரு சத்தமாக கூப்பிட்டாலும் தேவரை செவி கொடுக்காத தேவனா இருக்கிற செவி கொடுக்காத தேவனா இருக்கிற தாவே எங்கள் தாவே சுந்தர அப்பாதாவே அதற்குறித்தான உணர்வு உண்டாகத்தக்கதாக நல்ல தாவே தேவதாமே அனுக்கிரகம் செய்ய முடியாக உனக்கு எங்கள் கர்த்தா வரக்கூடியதான் நிர்பந்தமான நிலைமை நல்லதாவை வரக்கூடியதான நிர்பந்தமான தண்டனையை உணர்ந்து கொள்ளத்தக்கதாக எங்கள் தாவை நிர்பந்தமான நிலைமைக்கு விட்டு விலக வேண்டும். எங்கள் பரலோராஜ்யம் பிரவேசிக்க வேண்டுங்கிறதான வாஞ்சியம் தாகம் உண்டாகத்தக்கதாக அந்த தாமே கிருபை செய்ய முடியாமல் எங்கள் தாவே மிக பிரியமில்லாத எல்லா கிரியைகளையும் விட்டு விலகத்தக்கதாக எங்கள் தாவை சுந்தர அப்பாதாவை விட்டு விலகி பரிசுத்தமாக ஜீவிக்க வேண்டும் எங்கள் வாஞ்சியம் தாக உண்டாகும் தேவர் தாமே கிருபை செய்துள்ளோம். எங்கள் தாவே சுந்தர அப்பாதாவே சுந்தரம் எங்கள் தாவை முன்னோக்கி கூப்பிட்டதான யாவர் மேலும் தேவர் தாமே கிருபையாயிருந்து அளவிட முடியாத ஆசீர்வாதம் கட்டளையிட முடியாத முன்னோக்கி கெஞ்சிரம் தாவே. எங்கள் தாவை முன்னோக்கி நல்ல முன்னோக்கி எவைகளெல்லாம் கேட்கிறார்களோ அவைகள் எல்லாவற்றையும் தேடி கொடுக்கிற தேவநாயகருக்காகவும் சுந்தரங்க தாவே. அதன்படியே உம்முடைய பிள்ளைகளுக்கு சரீர சுகத்தை கொடுத்து நல்ல உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களை கொடுத்து ஆத்மீக பிரகாரமான நன்மைகள் விடுதலைகள் ஆசீர்வாதங்களை கொடுத்து பரலோக ராஜ்யத்துக்கு ஏற்றதான் நன்மைகள் ஆசீர்வாதம் கொடுத்து விசேஷமாக பாதுகாத்து வழிநடத்த முடியாக முன்னோக்கி கெஞ்சுகிறோம். எங்கள் தாவே சுந்தரம் அப்பா தாவே சுந்தரம் எங்கள் பிதாவே, உம்முடைய பிள்ளைகள் வரும்போது பாதுகாத்திற்காக ஸ்தோத்திரம். போகும்போது கூட பாதுகாத்து கொண்டெல்லாம் வழி ஆபத்துகளும் மோசங்களும் செய்தோம் தீங்கோ யாருக்கும் விதமான கேடுகள் அணுகாமல் விசேஷமாக கண்மணி போல பாதுகாத்து கொண்டெல்லாம் உடைய நீங்கள் கர்த்தாவே, இன்னும் வரக்கூடியதான இரவு மூலம் கண்மணி போல பாதுகாத்து புதிய கால வேளையை சமாதானமாக சந்தோஷமாக யாவரும் கண்டு கழிகிற கிருபையை செய்தல்லோம். எங்கள் தாவே சுத்திர அப்பாதாவே, இன்னும் நடைபெற போகிறதான காத்திருப்பிலும் வல்லமையாக எழுந்தள்ளி உம்முடைய கிருபை வல்லமையாக எழுந்தள்ளி கிரியை செய்ய முடியாத உனக்கு கெஞ்சுகிறோம். எங்கள் தாவே சபை கண்ணாக்கி பார்க்க முடியாது நீங்கள் கர்த்தாவே. எங்கள் தாவே எங்கள் ஆத்மியா போல பலப்படுத்த முடியாது நீங்கள் சரி கஷ்டங்கள் சரி பலம் இல்லாமல் துணிக்கப்பட்டு போக முடியாத ஒரு தாமே கிருபையை செய்தல்லோம். மீதியான ஒவ்வொருத்தரையும் கூட இருந்தாலும் குற்றங்கள் குறைகளை கிருபையாக மன்னித்தள்ளும். யாவரையும் உம்முடைய திருவதை காயத்தப்படுத்தியுள்ளோம். யாவர் மேலும் கிருபையாயிரும் இரக்கமாயிரும் அன்பாயிரும் தயவாயிரும். மீட்பர் இயேசு நாமத்தில் ஜெபங்களிலும் எங்கள் அன்பு நிறைந்த பரமபிதாவே, ஆமேன். கர்த்தராகிய JESUS CHRIST கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியின் ஐக்கியமும் நம்ம அனைவர் மேலும் சபையினத்தோடும் கூட இருப்பதாக. ஆமேன்.